சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா சஹாபாக்களில் ரொம்பவும் புண்ணியமான சஹாபி. ரசூலுல்லாவை புகழ் பாடிய சஹாபாக்களிலே இவர்கள் முக்கியமான இடத்திலே இருக்கிறார்கள். தன் மனைவியோடு அமர்ந்திருக்கும் நேரம் மனைவியினுடைய மடியில அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு தலை வச்சு படுத்திருக்காங்க. திடீர்னு அப்துல்லா இப்னு ரவாஹா ஓன்னு அழறாங்க. கணவன் அழுகையை பார்த்து மனைவி அழறாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா கேட்டாங்க, ஏன் அழறீங்க நீங்கன்னு கேட்டாங்க. உங்களை பார்த்து நானும் அழுகுறேன். இன்னைக்கு நம்மளா இருந்தா நல்லா அழுகட்டும் போகட்டும், எத்தனை தடவை என்னை அழுக வச்சிருப்பாரு அப்படின்னு இருப்போம் இல்லையா? அதற்கு அப்துல்லா இப்னு ரவாஹாவின் அழுகையை பார்த்து அந்த அம்மா அழுறாங்க. ஏன்னு கேட்டா உங்க அழுகை தான் எனக்கு காரணம்ன்றாங்க. சரி, நீங்க ஏன் அழறீங்கன்னு சொல்லி அந்த அம்மா கேட்க, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாரும் நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அந்த நரகத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்கள் பாவம், உங்களுடைய தவறுகள்,
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
உங்களின் அல்லாஹுவின் கோபத்தை சம்பாதித்து தரக்கூடிய செயல்கள், இதிலிருந்து நீங்கள் செய்துவிட்டால் அந்த நரகத்தை விட்டு உங்களால் தப்ப முடியாது, கண்டிப்பாக அங்கே வந்தே ஆக வேண்டும் சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த கூட்டத்துல நானும் ஒருத்தனா இருக்கணும்னு பயப்படுறேன், எனக்கு தெரியாது. ஃபலா அதிரி அஞ்சு அம்லா, என்னை இந்த கூட்டத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானா இல்லையா என்று எனக்கு தெரியாது, எனவேதான் நான் கண்ணீர் விட்டேன் என்றார்கள் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா. யோசித்து பார்க்கிறோம், நாயகத்தை பார்த்த கண்கள் அது, நாயகத்தோடு வாழ்ந்த உடல் அது, நாயகத்தின் சுவாசத்தை நுகர்ந்த காலம் அது. பெருமானோரோடே சதாவும் சுத்தி கொண்டிருந்தவர்கள் சஹாபாக்கள். அவர்கள் நரகத்தின் அந்த கொடிய நிலையை நினைத்து அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு தூரம் உருக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கரைய வேண்டும். இன்னைக்கு சஹாபாக்களிலே ஹதீஸை அறிவித்ததிலே முதலிடத்தில் இருக்கக்கூடிய சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட 5000க்கும் நெருக்கமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். எந்த ஹதீஸ் தொகுப்பை திருப்பினாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பேர் இல்லாம, அவங்களுடைய அறிவிப்பு இல்லாம படிக்க முடியாது. பக்கத்துக்கு பக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, திருப்பும் பக்கமெல்லாம் ஏதோ ஒரு அறிவிப்பில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களின் மரண நேரம், மரணப்படுக்கையில் படுத்திருக்கிற அந்த சமயத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி சின்ன புள்ள மாதிரி அழுகுறாங்க. சுத்தி எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் உட்கார்ந்திருக்காங்க, நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுவை பார்த்து கேட்டார்கள், மாதா தப்கி அல்ல துன்யா, இந்த துன்யாவை விட்டு உங்க சொந்த பந்தம் உறவு நீங்கள் சம்பாதித்தது எல்லாத்தையும் விட்டு போறீங்கன்னு நினைச்சு அழுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வல்லாஹி துன்யாக்கும் ஹாதிஹி குல்லுஹா லா துப்கி. அல்லாஹ் மீது சத்தியம், நீங்கள் வாழக்கூடிய இந்த துன்யா என்னை அழ வைக்கவில்லை. சொல்லும்போது எப்படி சொல்றாங்க பாருங்க, ஏன் துன்யான்னு சொல்ற, நீங்கள் வாழும் இந்த துன்யா என்னை அழ வைக்கவில்லை. நான் இந்த மரணப்படுக்கையில் இருப்பதன் அழுகையின் காரணம் என்ன? துஃபுல் யகீன், என் நம்பிக்கை குறைவாக இருக்கிறது, பலகீனமாக இருக்கிறது. கில்லத்து ஸாஅ, இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தான், மணித்துளிகள் தான் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய போகிறேன். போகும் பயணம் புஅது சஃபர், நீளமான தூரம், பிரம்மாண்டமான தூரமான ஒரு பயணத்தை நோக்கி போகிறேன். அகாஃபு அன் அகஅ மின் அல சிராத்தி ஃபின்னார், சிராத் என்கின்ற அந்த பாலத்தை நான் கடக்கும் நேரத்திலே கால் தடுமாறி கீழே விழுந்து விட்டால் அது நரகமாச்சே, அங்கே நான் விழுந்து விட்டால் என் கதி என்னவாகும், என்னுடைய நிலை என்னவாகும் என்பதை நினைத்து நான் அழுகிறேன் என்றார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. நாம் யோசிக்கிறோம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற அந்த மகத்தான மனிதர் இல்லை என்றால் இன்றைக்கு நமக்கு ஹதீசுகளிலே பெரும் பகுதி தெரியாமலே போயிருக்கும். ஆயிரக்கணக்கான ஹதீஸை அறிவித்த அன்பு தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நரகத்தை நினைத்து அழுகிறார்கள் என்றால் ஒரு ஹதீஸை கூட முழுமையாக அமல் செய்யாத நானும் நீங்களும் எவ்வளவு அழ வேண்டும்? அந்த நரகத்தினுடைய கொடிய நிலையை நினைத்து எவ்வளவு அச்சப்பட வேண்டும். தொழுகையில் அவ்வளவு பேணுதல் மிக்கவர்கள், சதக்கா ஜக்காத்துகளில் அவ்வளவு தூய்மையானவர்கள், உறவுகளை அரவணைப்பதிலே அவர்களை போன்று முன்னுதாரணம் யாரும் இல்லை. வாழ்ந்த சமூகத்திலேயே ஆக தலை சிறந்த சமூகம் என்று நபிகள் நாயகத்தால் பாராட்டு சான்றிதழ் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் அழுகிறார்கள் என்றால் இன்றைக்கு என்னுடைய தொழுகையில் குறை இருக்கிறது, என்னுடைய ஜக்காத் சதக்காவில் குறை இருக்கிறது, என்னுடைய இன்ன பிற அமல்களிலே குறை இருக்கிறது, என் உறவு பேணுதலிலே பெரும் குறை இருக்கிறது, எல்லாம் எங்கும் திரும்பினாலும் குறைதான் எனக்கு. ஆனால் நான் எவ்வளவு தூரம் அல்லாஹ்விடத்தில் அழ வேண்டும்? அழுகிறேனா? நரகத்தை நினைத்து கலங்குகிறேனா? அன்புக்குரியவர்களே, கலங்குவதற்குரிய நாட்கள் இது. நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்குரிய நாள். ஆனா இன்னைக்கு நம்மள எப்படி இருக்குது நிலைமை அப்படின்னா, பெருமையா சொல்லிக்கிறோம், நான்லாம் செஞ்ச தப்புக்கு எனக்கெல்லாம் நிச்சயமா நரகம் தான், இவனே சொல்லிக்கிறது. அப்படி நரகத்தை தூக்கி அல்லாஹ் என்னை போட்டா காலை வச்சு ஒரு எத்து எத்துவான், நான் நரகத்து குழியை தாண்டி அங்கிட்டு போய் விழுந்துருவேன். அதையும் ஒரு நகைச்சுவையை போன்று மாற்றிக்கொள்வது. அன்புக்குரியவர்களை யோசித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு சரியான ஒரு சம்மர், வெயிலினுடைய உச்சம். சிறிது நேரம் அங்கும் இங்கும் நடமாடி விட்டு வந்தால் அப்பாப்பா அப்படிங்கிறோம், என்ன வெயில் தாங்க முடியலையே, இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தான், என்ன நேத்தை விட இன்னைக்கு அதிகமா இருக்குல்ல, போன வருஷத்தினுடைய வெயில் தாக்கத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் வெப்பம் அதிகமா இருக்குல்ல, பதறுகிறோம். கொஞ்ச நேரம் காத்தாடி இல்லை என்றால், ஏசி போன்ற சாதனங்கள் இல்லை என்றால் அப்படியே விறுவிறுத்து போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வெயிலுக்கு இப்படின்னா நரகத்தினுடைய சூடு எப்படி இருக்கும் அதை உணர்த்துகிறார்கள். அந்த சூட்டை தாங்குவதற்குரிய தைரியமும் உடல் வலிமையும் நமக்கு இருக்கிறதா என்பதை யோசிக்க வேண்டும். ஊக்கிது அலன்னாரி அல்ஃபசனா ஹத்தா இஹ்மர்ரத். 1000 வருடங்கள் நெருப்பை அல்லாஹ் மூட்டிக்கொண்டே இருப்பான். அந்த நெருப்பு மூட்டி மூட்டி அதனுடைய நிறம் எப்படி மாறிவிடும் என்றால் சிகப்பு நிறத்தில் மாறிவிடும், ஜுவாலையை போன்று இருக்கும். அதுக்கடுத்து ஒரு 1000 வருஷம் மறுபடியும் அதை அப்படியே தகதகவென்று கொழுந்து விட்டு எரிய வைப்பான். சிகப்பாக இருந்த அந்த நெருப்பு வெள்ளை நிறத்தில் மாறும். மறுபடியும் ஒரு 1000 வருடம் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பின் நிறம் கருப்பாக மாறிவிடும். 3000 ஆண்டுகள் மூட்டப்பட்ட நெருப்பு, அந்த நெருப்பில் ஒரு சின்ன தீப்பொறி பட்டால் நம் நிலை என்னவாகும் என்பதை யோசிக்க சொல்கிறார்கள் பெருமானார். ஒரு நிமிடம் அங்கே நம்முடைய தலை காட்டப்பட்டால் அதன் கோரம் எப்படி இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கொஞ்ச நேரம் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தா எப்படி இருக்குது, விறுவிறுத்து போகுது. அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மறுமையில் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடக்கூடிய நாள் அல்ல. துன்யாவுடைய நாளுக்கு கான மிக்தாருஹு அல்ஃபசனா, மறுமையில் ஒரு நாள் என்பது துன்யாவில் 1000 வருடங்களுக்கு சமமானது. 1000 ஆண்டுகளுக்கு நிகரானதுதான் ஒரு நாள் அளவு. இன்னொரு வாயத்திலே வந்திருக்கிறது ஹம்சீன் அல்ஃபசனா, 500 ஆண்டுகள் என்று வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் அங்கே நாட்களும் நேரங்களும் நீளமானது. ஒரு சில நிமிடங்கள் அங்கே கடக்க நேர்ந்தால் நம் நிலை என்னவாகும் என்பதை பெருமானார் யோசிக்க சொல்கிறார்கள். எனவேதான் அல் குர்ஆன் சொல்கிறது, தனியாக சொல்கிறது, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தையும் தற்காத்துக் கொள்ளுங்கள் நரகத்தை விட்டு. வகூது அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்திற்கு கொல்லிக்கட்டைகள் யார்? எதை போட்டு அந்த நரகத்தை அல்லாஹ் மூட்டுவான்? அந்த நெருப்பின் கங்கை இன்னும் பத்த வைப்பதற்கு அல்லாஹ் எதை பயன்படுத்துகிறான்? மனிதர்களும் கற்களும் தான்.
மனிதர்களையும் கற்களையும் கொண்டுதான் நரக நெருப்பு மேலும் மேலும் மூட்டப்படுகிறது என்கிறான் அல்லாஹ். எனவே அந்த நரகத்தின் நெருப்பை விட்டு நாம் பாதுகாப்பதற்கு, தப்பிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் எத்தனை முறை இந்த ரமலானில் வேண்டியிருக்கிறோம், எத்தனை முறை அந்த ரப்பிடத்திலே கண்ணீர் விட்டிருக்கிறோம். அல் குர்ஆனை நமக்கு சொல்லித் தந்த பெருமானார், உலகத்தில் அவர்களை போன்ற ஒரு புண்ணியவான் யாரும் இல்லை, அவர்களை விட சிறந்த படைப்பு உலகத்தில் எதுவும் இல்லை, அல்லாஹ்விற்கு அவர்களை விட பிரியமானவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிறார்கள். ஓதிக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இதுதான் அந்த வசனம். அல்லாஹ்வை நீங்கள் எப்படி முறையாக பயப்பட வேண்டுமோ பயப்படுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலா தமூதுன் இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மௌத்தாகும் பொழுது முஸ்லிமா மௌத்தாகணும். நீங்கள் உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நாள் உங்கள் உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் இல்லாத மௌத் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தை ஓதும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள். அழுதுவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் அல் குர்ஆனிலே இன்ன ஷஜரத ஸக்கூம் தஆமுல் அசீம் என்கிறான். கள்ளி செடி அதுதான் பாவிகளின் உணவு நரகத்திலே. கள்ளி செடி அதுதான் பாவிகளுக்கு அல்லாஹ் நரகத்தில் தரக்கூடிய உணவு. உலகத்தில் பாவம் செய்தே பழக்கப்பட்டவர்கள், பாவம் செய்தே இன்பம் கண்டவர்கள். யதார்த்தமா சில பாவங்கள் நடக்குது, அது வேற. அந்த பாவம் செய்யும் பொழுது ஒரு சந்தோஷம், அதுல வரக்கூடிய ஒரு திருப்தி, பெருசா செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு மன ஒரு விதமான சந்தோஷம். அது மாதிரியான பாவங்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில என்ன உணவாக தருவான்? கள்ளிச்செடி தான் உணவு சொல்லிட்டு சொன்னாங்க. லவ் அன்ன கத்தரத்தம் மின ஸக்கூம் கத்தரத் ஃபீ தாரி துன்யா ல அஃப்ஸதத் அலா அஹ்லில் அர்தி மஆஷியஹும். அந்த கள்ளிச்செடியின் ஒரு சொட்டு நீர் இந்த பூமியில் விழுந்தால் பூமியே நாசமாய் போய்விடும். கள்ளிச்செடியின் ஒரு சொட்டு நீர் இந்த பூமியில் விழுந்து விட்டால் பூமி வாழ்வதற்கு தகுதி இல்லாமல் போய்விடும், எல்லாம் விஷமாய் போய்விடும். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபகைஃப பிமன் யகூனு தஆமா. ஒரு சொட்டு விழுந்தாலே உலக நாசமாயிரும்னா அதையே சாப்பிட்டால் அந்த நபரின் நிலை என்னவாகும்? அதையே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நரகத்தின் அந்த பகுதிகளிலே வசிக்கக்கூடியவரின் நிலை என்னவாகும்? சமூகம் யோசிக்காதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களில் உன்னதமான இடத்திலே இருந்தவர்கள். அல்லாஹுவின் வேத வசனங்களை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுவினுடைய கருத்துகள் கூட வாங்கி தந்திருக்கிறது. பல வசனங்களை இவருடைய கருத்துக்கு ஒத்தவாறு அல்லாஹ் இறக்கியிருக்கிறார். காப் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசும்பொழுது அல்லாஹ்வினுடைய அச்சம், இந்த மாதிரி மறுமை, நரகம், இதையெல்லாம் பத்தி பேசுறதே இல்லை. நம்ம ஏதாவது பேசினா ஏங்க நீங்க வேற பயம் காட்டுறீங்க அப்படின்னுவோம். கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போறோம், எதுக்கு நீங்க பயம் காட்டுறீங்கன்னு. இதுவெல்லாம் தான் நம்முடைய ஈமானை இன்னும் இன்னும் அல்லாஹுவின் பக்கம் நெருக்கி வைக்கும், நன்மைகளை செய்வதற்கு தூண்டும், நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு சில தவறுகளை விடுவதற்கு மனதை அந்த உறுதியை தரும். செய்தனா உமர் ரலியல்லாஹு காப் ரலியல்லாஹு பேசிட்டு இருக்கும்போது காப் ரலியல்லாஹு சொல்றாங்க நரகத்தை பத்தி அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்ட விஷயத்தை. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஏதாவது இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. அதற்கு கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நரகத்தினுடைய கிழக்கு பாகம் திறந்தால் அந்த பாகத்திலிருந்து வீசக்கூடிய காற்று அதன் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களின் மூளையை உருக்கிவிடும். நாங்கள் ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு கிழக்கு பாகம் திறந்து அங்கிருந்து வீசக்கூடிய காற்று அதன் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்களுடைய தலையின் மூளையை உருக்கிவிடும். அவ்வளவு கொடூரமானது நரகம். உமர் ரலியல்லாஹு கலங்கி போய் ஜிதுனா ஜிதுனா யா கஅப், இன்னும் ஏதாவது சொல்லுங்க, இன்னும் ஏதாவது சொல்லுங்க. ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஹலீஃபத்துர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரின் ஹலீஃபாவே, நாளை மறுமையிலே அல்லாஹ் நரகத்தை கொதிக்க விடுவான். அதனுடைய அந்த ஜுவாலைகள் எல்லாம் அப்படியே கனலாய் கொதிக்கும். அந்த கொதிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவின் படைப்புகளில் ஆகச் சிறந்தவர்களான நபிமார்கள், அதற்கு அடுத்த கட்டத்திலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள், அவர்கள் அல்லாஹ்விற்கு நெருக்கமான முகர்ரபான மலக்குகள், ஜிப்ராயீல், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபில் போன்ற மலக்குகள் எல்லாரும் மண்டியிட்டுருவாங்க அல்லாஹ்ட்ட. மண்டியிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், யா அல்லாஹ், இதன் வேதனை எங்களுக்கு வேண்டாம், கொதிக்க ஆரம்பித்து விட்டது ரப்பே, நரகத்தினுடைய வேதனை கொதிக்க ஆரம்பித்தது ரப்பே, எங்களை நீ அதிலே போட்டு விடாதே, அந்த காற்றும் கூட எங்களுக்கு வேண்டாம் சொல்லிட்டு சொன்னாங்க கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உட்பட எல்லாரும் மண்டியிட்டு அமர்ந்திருப்பார்கள் அல்லாஹ்வின் முன்னாலே. ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நண்பர், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. அல் குர்ஆன் சொல்லுகிறது, இப்ராஹிமை அல்லாஹ் தன் நெருங்கிய தோழனாக நேசனாக ஆக்கிக் கொண்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உட்பட எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே நரகத்தின் அந்த கொதிநிலையை பார்த்தவுடன் பதறி போய் அமர்ந்து விடுவார்கள் அப்படின்னு கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள், அழுகிறார்கள். கண்களில் நின்று கண்ணீர் வந்து தாடிகளை நனைத்து விட்டு சொன்னார்கள், அவர்களே அப்படி என்றால் இந்த உமர் எங்கே, உமர் எங்கே? உமரே அப்படி என்றால் நான் எங்கே, நீங்கள் எங்கே?
அன்புக்குரியவர்களே, அவ்வளவு கொடூரமானது நரகம் என்பது. நரகத்தினுடைய அந்த கொடூர காட்சிகளை வர்ணிக்கக்கூடிய பக்கங்களை நீங்கள் திருப்பினீர்கள் என்றால் உள்ளபடியே ஈமானும் அதிகரிக்கும் என்பதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையின் தரம் அல்லாஹுவை நோக்கி நகர்வதற்குரிய ஏற்பாடுகளை கூட்டிக் கொள்வதற்கு அதைவிட சிறந்த வழி வேற எதுவும் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு நம்ம நல்ல துன்யால அல்லாஹ் சிலதை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக வாழ்கிறோம். ஆனால் இதுதான் வாழ்க்கை என்று மயங்கி போய் இருக்கிறோம் பல நேரங்களிலே. இதுதான் எல்லாம் சிறப்பா இருக்குது, ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, கை சுண்டினால் நமக்கான ஆட்கள் இருக்கிறார்கள், பணிவிடை செய்வதற்கு, வேலை செய்வதற்கு எல்லாம் பெர்ஃபெக்ட். அல்லாஹ் என்று சொன்னார்கள், உலகத்தில் ஆகச் சிறந்த அருளை அனுபவித்தவனை அல்லாஹ் நாளை மறுமையிலே கொண்டு வந்து நரகத்துல ஒரே ஒரு முக்கு முக்குவான். முக்கி எடுத்துட்டு அவன்கிட்ட கேட்பான், உலகத்துல இருந்த இன்பம் சுவை அதெல்லாம் இதுக்கு நிகரா வருமான்னு கேட்பான். யா அல்லாஹ் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்றுவான். இந்த வேதனைக்கு முன்னால் அதுவெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஜீரோ. அது உலகத்தில் ஆக கஷ்டப்பட்ட அடிமட்டத்தில் இருந்த வாழ்க்கை முழுக்க சிரமத்தை மட்டுமே பார்த்த ஒருவனை தூக்கி அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு முக்கு முக்குவான். முக்கிட்டு கேட்பான், உலகத்துல உனக்கு எப்படி கஷ்டம்லாம் இருந்துச்சு? அதெல்லாம் கஷ்டமே இல்லை, இதுக்கு முன்னாடி நான் சோத்துக்கு அல்லோல் பட்டேன், அவ்வளவு சிரமப்பட்டேன், ஆனால் அதுவெல்லாம் இந்த அருளுக்கு முன்னால் ஒண்ணுமே இல்லை ரப்பே. அப்போ உலகத்தில் நாம் அனுபவித்த இன்பங்கள் நரகத்தின் வேதனைக்கு முன்னால் ஒன்றும் கிடையாது. உலகத்தில் நாங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் சொர்க்கத்தின் இன்பத்திற்கு முன்னால் எதுவும் இல்லை. எனவேதான் சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்றார்கள் பூமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாட்கள் சொர்க்கத்தை கேட்பதற்குரிய நாட்கள். அல்லாஹ்விடத்திலே பிடித்து கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு என்னை காப்பாற்றிவிடு, என்னை விடுதலை கொடு. நீ யாரை இந்த வருடத்தில் விடுதலை கொடுக்க போகிறாயோ அந்த பட்டியலில் என்னை சேர்த்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் வல்கட்டாயமாக கேட்க வேண்டும். கருணையாளன் அல்லாஹ், மன்னிப்பாளன் அல்லாஹ், அடியார்களின் பிரார்த்தனைகளை எதிர்பார்த்து பதில் கொடுப்பதற்கு தயாராக இருப்பவன் அல்லாஹ். ஹதீஸ்ல வந்திருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருகிறது, மன் கால ஃபி கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தின் மினல் ஈமான், யாருடைய உள்ளத்திலே கடுகளவு ஈமான் இருந்தாலும் அவரை அல்லாஹ் நிச்சயமா சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துருவான். நரகத்துல எவ்வளவு வேதனை போட்டு வாட்டி எடுத்தாலும் சொர்க்கத்துக்கு கடைசியா வந்துருவான். ஏன்னா அவர் உள்ளத்துல ஈமான் இருக்கு, அதுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இப்படி வேதனைகள் எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் நரகத்திலிருந்து ரிலீஸ் பண்ணும்போது அல்லாஹ் கேட்பான் மலக்கள்கிட்ட, எல்லாம் வெளியே வந்தாச்சா? ஆ வந்தாச்சு. அல்லாஹ் சொல்லுவான், யாரோ ஒருத்தன் மட்டும் அல்லாஹ் அல்லாஹ் சத்தம் போட்டே கிடக்கான் உள்ள, யாரும் கொஞ்சம் பாருங்கம்மா. மலக்குகள் போய் பார்த்துட்டு வருவாங்க. ஒருத்தர் இருப்பார், கறிக்கட்டையை விட மோசமாக இருப்பார்.
கரிந்து போன உடம்பு எப்படி இருக்குமோ அதை விட மோசமாக இருப்பார். அல்லாஹ் சொல்லுவான், அவரை தூக்குங்க. தூக்கி மாவுல் ஹயாத், உயிரை தரக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீர்ல ஒரு முக்கு முக்குங்கம்மா, முக்கி எடுத்த உடனே ஆளு தெளிச்சலாயிருவாரு. வெளியே வைங்கம்மா, வெளியே வச்சாச்சு. இப்ப இந்த மனிதர் நரகத்தை விட்டு விடுதலை செய்யப்பட்டு நரகத்தை வெளியே வந்தவர் அல்லாஹ்விடத்திலே கேட்பார், யா அல்லாஹ், உன் கிருபை மகத்தானது, உன் அருள் பிரம்மாண்டமானது, நீ எவ்வளவு பெரிய கிருபையாளன், நரகத்திலே கிடந்து வெந்து கொண்டிருந்த என்னை தூக்கி வெளியே வைத்திருக்கிறாயே ரப்பே, ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் உன்னிடத்திலே. என்ன? அல்லாஹ் கேட்பான், நரகத்தின் இந்த கொடிய காற்று என் பக்கம் அடிக்கிறது, என் முகத்தை மட்டும் கொஞ்சம் அங்கிட்டு திருப்பிறேன் அப்படிம்பா. அல்லாஹ் சொல்லுவான், இதோட முப்பாட்டிக்கணும், இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. சரி அல்லாஹ் ஒண்ணுமே கேட்க மாட்டான் உன்ட்ட. அல்லாஹ் முகத்தை திருப்புவான். கொஞ்ச நாட்கள் கழியும், மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே புகழ் பாடுவான், யா அல்லாஹ், உன்னுடைய கிருபை, உன்னுடைய மகோன்னதம் எவ்வளவு உயர்வானது, நரகத்தில் கிடந்த என்னை வெளியே வைத்திருக்கிறாய், முகத்தை கூட திருப்பி விட்டாய், இப்பொழுது என்னுடைய ஆவலெல்லாம் அதோதான் தெரிகிறது சொர்க்கம், அதுக்கு உள்ளே போக வேண்டாம், அது வாசல்ல கொண்டு போய் என்னை வச்சுட்டு போதும், நான் அங்கிருந்து உள்ள இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்து பார்த்து புலகாங்கிதம் அடைந்து கொள்கிறேன், சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். அல்லாஹ் சொல்லுவான், இதோடு நிப்பாட்டிக்கணும், அடுத்து ஒண்ணு கேட்கக்கூடாது. சரி அல்லாஹ், ஒன்னும் கேட்க மாட்டேன், இனி அங்க கொண்டு வச்சுது. கொஞ்சம் நீண்ட நாட்கள் கழியும், மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா அல்லாஹ், நீ எவ்வளவு மகத்தான கிருபையாளன், நீ எவ்வளவு மன்னிக்கக்கூடியவன், எவ்வளவு அருளாளன், என்னைய கொண்டு வந்து நரகத்திலிருந்து வெளியே எடுத்து வச்சா, அது மட்டும் இல்ல, இதோ சொர்க்கத்தின் வாசலிலே வைத்து விட்டார், வாசல் வரையும் வந்துட்டேன், உள்ளே என்னை கொண்டு போயிரேன் அல்லாஹ், வாசல்ல கொண்டு வச்சுட்டேன், உள்ளே என்னை கொண்டு போயிரு. அல்லாஹ் உள்ளே கொண்டு போவான். உள்ளே கொண்டு போவது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே சொல்லுவான், உனக்கு என்ன ஆசையோ அதை கேள், உனக்கு என்ன விருப்பமோ அதை கேள், என்னவெல்லாம் வேண்டுமோ எல்லாவற்றையும் கேள். அவன் கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், மறுபடியும் கேள், இன்னும் கேட்பான், மறுபடியும் கேள். கேட்டுக்கொண்டே இருக்கிற முடிவு நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீ என்னவெல்லாம் கேட்டையோ அதையெல்லாம் விட 10 மடங்கு அதிகமாக உனக்கு தருவேன். அல் குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சியை விவரிக்கிற பொழுது சொன்னார்கள், இந்த அடியானுடைய இந்த குறும்புத்தனத்தை பார்த்து அல்லாஹ்வே சிரித்து விடுவான். அவ்வளவு இரக்கமான அல்லாஹ், அவ்வளவு கருணையான அல்லாஹ். எனவே அவனிடத்திலே நீங்கள் சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தை விட்டு விடுதலை கேளுங்கள் என்று இந்த ரமலானுடைய பிற்பகுதியை நமக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே தான் இந்த ரமலானின் பின்னால் பகுதியிலே பெருமானார் இஅ்திகாஃப் இருந்தார்கள், அதை அடைவதற்குத்தான் இந்த உம்மத்திற்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவேதான் இந்த ரமலானின் பிந்திய நாட்களிலே வரிந்து கட்டிக்கொண்டு இரவிலே ஹயாத்தாக்கினார்கள் நாட்களை எல்லாம், நேரங்களை எல்லாம். இன்னைக்கு கொஞ்ச நேரம் நம்ம தூக்கத்தை கொஞ்சம் ஒதுக்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே. அல்லது வீட்டிலே எழுந்து அதற்கான நேரத்திலே கொஞ்சம் நாமும் நம் குடும்பமும் சேர்ந்து நின்று வணங்குவதற்குரிய அந்த நேரங்களை ஒதுக்கிக் கொள்வதற்கு யோசிக்கிறோமே, அடுத்த நாள் வேலை என்ன ஆகும்னு கவலைப்படுறோமே. அன்புக்குரியவர்களே, இந்த கவலையை எல்லாம் விட பெரிய கவலை நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கான தீர்ப்பை எப்படி எப்படி எழுதப் போகிறான் என்பது.
நாம் வலது பக்க அணியில் சேரப்போகிறோமா இடது பக்க அணியில் சேரப்போகிறோமா என்கின்ற கவலை, நமக்கான பட்டோலை வலது கையில் தரப்பட போகிறதா இடது கையில் தரப்பட போகிறதா என்பதான கவலை. நாம் வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன், பாவிகள் பிரிந்து போங்கள், நல்லவர்கள் பிரிந்து வாங்கள் என்று சொல்லும் பொழுது எந்த அணியில் நாம் சேரப்போகிறோம் என்பது கவலை. இந்த கவலை தீர்வதற்கு ஒரே வழி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவதை தவிர வேற எதுவும் இல்லை. அவனிடத்திலே நின்று வணங்கி கண்ணீர் விடுவதை தவிர வேற எதுவும் இல்லை. எனவே அதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பு தான் இந்த ரமதான். இப்பொழுது போய்விட்டால் அடுத்து வரும், ஆனால் அடுத்து நாம் இருப்போமா என்று தெரியாது. வரும், நிச்சயம் வரும். அடுத்த வருடம் வரதான் போகிறது, வராமல் இல்லை. ஆனால் அடுத்த வருடம் இல்லை, நான் அடுத்த வாரம் ஜும்மாவில் இருப்பேனா கூட தெரியாது. எனவே அன்பர்களே, இருக்கும் நாட்களை, நேரங்களை, இன்னும் எண்ணப்படுகிற நாட்கள் இருக்கிறது, ரொம்ப குறைவான நாட்கள். இரவு நேரங்களை குறிப்பாக நீங்கள் ஹயாத்தாக்குவதற்கு முயற்சியுங்கள். இரவு நேரங்களிலே நீண்ட நேரம் நில்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த சூறாக்களை நிதானமாக ஓதுங்கள். கால் வலிக்கட்டும், வலிக்கட்டும். ஒரு மாதம் கால் வலித்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதம் கண் விழித்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் ஆகப் போவதும் இல்லை. நீங்க யோசிச்சு பாத்தீங்களா, மற்ற மாசங்கள்ல கண் முழிச்சா மற்ற அடுத்த நாள் பணி எவ்வளவு தடைப்படுது, அடுத்த நாளினுடைய பணி எவ்வளவு தடைப்படுகிறது. இந்த மாதத்திலே இரவெல்லாம் முழித்தாலும் கூட பகலிலே 2-3 மணி நேரம் ஓய்வெடுத்தால் அதற்கு நிகராக மாறிவிடுகிறது. எப்படி? அல்லாஹ் தருகிற பரக்கத். அந்த பகலிலும் இரவிலும் அல்லாஹ் தருகிற பரக்கத். எனவே அதை அனுபவிக்க வேண்டாமா? அதனுடைய இன்பத்தை சுவைக்க வேண்டாமா? நிற்பதில் ஒரு இன்பம் இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் கேட்பதில் ஒரு இன்பம் இருக்கிறது, அவனை வணங்குவதில் ஒரு இன்பம் இருக்கிறது, அவனுடைய திரு சன்னிதானத்திலே நாம் கதறி அழுவதிலே ஒரு இன்பம் இருக்கிறது. இந்த இன்பத்தை எல்லாம் அனுபவிப்பதற்கு ரமலான் என்கின்ற இந்த நாட்களை விட, அதிலும் குறிப்பாக இந்த பிந்திய 10 நாட்களை விட சிறந்த நாட்கள் என்று வேறு எந்த நாளையும் தேர்வு செய்ய முடியாது. எனவே அன்பர்களே, அதிகம் அல்லாஹ்விடத்திலே மிச்சம் இருக்கிற நாட்களிலே கேட்போம். அடுத்த வாரம் ஜும்மா கடைசி நோம்பா கூட ஆயிரலாம். அடுத்த வாரம் ஜும்மா என்பது கடைசி நோம்பாக மாறிவிடலாம். எனவே இந்த ஒரு வார காலத்திலே முடிந்த அளவுக்கு நல்லமல் செய்வோம். வல்ல ரஹ்மானின் பேரருளை பெறுவோம். வல்லோன் அல்லாஹ் நம் எல்லோரையும் சொர்க்கத்திற்கு தகுதியுள்ளவர்களாக ஆக்குவானாக. நரகத்தின் கொடிய கோர காட்சிகளை நம்மை அல்லாஹ் காணாமல் செய்வானாக. நரகத்தின் அந்த காற்று கூட நம்மை பட்டு விடாமல், அதனுடைய தீய அந்த ஜுவாலை கூட நம்மின் மீது எந்த ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தாத விதத்திலே அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து தருவானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கபூலியத்து தான் இங்க ரொம்ப முக்கியமானது. நாம் செய்கிற அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து அதற்கான பிரதிபலனை துன்யாவிலும் தந்து நாளை ஆகிரத்திலும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.